நம பார்வதீபதயே அரஹர மகாதேவ. ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே மகாகணபதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கிரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரே சர்வதா. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த அருமையான மார்கழி மாதத்திலே மார்கழியில் மாணிக்க வாசகர் என்கின்ற பெரும் மகோத்சவமானது நம்முடைய இலங்கை திருநாட்டிலிருந்து அகிலமெங்கும் ஒலித்து வருவது மிகவும் போற்றுதலுக்குரியது. இந்த பணியினை இடைவிடாது சிறப்பாக செய்து வருகின்ற நம்முடைய பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் நமஸ்காரத்துக்கும் உரிய சிவாகம கலாநிதி Dr Vytheeswara Kurukkal அண்ணா அவர்களுக்கு நம்முடைய பிள்ளையார்பட்டி குருநாதர் சார்பிலும் சிவஸ்ரீ அண்ணா இணையதளத்தின் சார்பிலும் எங்களுடைய பணிவான வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் சிறப்பாக நல்ல ஆசிகள் வழங்கி வருகின்ற நம்முடைய தருமையாதீனம் 27வது குருமகா சன்னிதானம் திருமுறை செப்பேடு கண்டெடுத்த சில ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு நல்லதொரு ஆசிகளை வழங்கி வருகிறார்கள். அவ்வப்பொழுது இணையத்தின் வாயிலாக கலந்து கொண்டு குழந்தைகளை சிறப்பாக ஊக்குவித்து வருகிறார்கள். அவர்களுக்கும் தருணத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, கலியுகத்திலே ஊழ்வினையால் நமக்கு ஏற்படும் துன்பங்களுக்கும் மற்றும் வாழ்விலே நாம் சந்திக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் பிறவி என்னும் மிகப்பெரிய பிணிக்கும் மருந்தாக அமைந்து நம்மை காத்து அருள்வது 12 திருமுறைகள். வேத சிவாகமங்கள் மற்றும் சைவ சித்தாந்தத்தின் சாராக நமக்கு இந்த திருமுறைகள் அமைகின்றன. நம்முடைய சைவ சமய பொக்கிஷங்களை மிகவும் பரிவன்போடு பாதுகாத்து வளர்ந்து வரக்கூடிய நம்முடைய சைவ சமய இளம் குழந்தைகளுக்கு சிறப்பாக கொண்டு சேர்க்கும் இந்த பணியினை செய்து வருகின்ற அத்துணை சான்றோர் பெருமக்களும் போற்றப்படக்கூடியவர்களே.
அந்த வகையிலே சிறப்பாக ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தோறும் இந்த அரங்கினை சிறப்பாக நடத்தி இலங்கை தேசம் மட்டுமல்லாது உலக நாடுகளே வசிக்கின்ற அனைத்து சைவ அடியார் பெருமக்களையும் ஒன்றிணைத்து சிறப்பான ஒரு நல்லதொரு சைவ புரட்சியை அமைதியாக செய்து வருகின்ற நம்முடைய பாராட்டுதற்குரிய வைத்தீஸ்வரன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு காலங்களிலே வயதானவர்கள் மட்டும்தான் திருமுறை படிக்க வேண்டும், திருவாசகம் படிக்க வேண்டும், நெற்றி நிறைய விபூதி பூசிக்கொள்ள வேண்டும், ருத்ராட்சம் அணிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு எழுதப்படாத சட்டமாகவே அது இருந்து வந்தது. அவைகளெல்லாம் உடைத்தெறிந்தார் போல் நம்முடைய இலங்கை நாட்டிலிருந்து இந்த வாரந்தோறும் முடிக்கின்ற சிவனரிய விண்ணப்ப அரங்கானது இன்று அனைவர் மத்தியிலும் மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயமாக தெரிகிறது. தமிழகத்திலே உள்ள அனைத்து சான்றோர் பெருமக்களும் அறிஞர் பெருமக்களும் மற்றும் இலங்கை நாடுகளிலிருந்து கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு நல்ல ஆசைகளை வழங்கி சிறப்பித்து வருகிறார்கள். இந்த நிகழ்விலே 5 குழந்தைகள் திருவாசகம் முற்றுதல் செய்வதாக அறிந்தேன். மிக்க மகிழ்ச்சி. இந்த குழந்தைகள் 5 குழந்தைகளுக்கும் நம்முடைய மணிவாசக பெருமான் திருவருளாலும் பார்வதி பரமேஸ்வரர் திருவருளாலும் எல்லா நலங்களும் கிடைக்கப்பெற்று கல்வியிலே மேன்மையடைந்து பெரிய பெரிய பதவிகள் வகித்து நல்லதொரு சமுதாய வாழ்வை வாழ வேண்டும் என்று இந்த தருணத்திலே பிரார்த்தித்து அவர்களை வாழ்த்தி மகிழ்கின்றோம். நம்முடைய இந்த மார்கழி மாணிக்க வாசக உற்சவமானது இன்றைய தினம் 26 நிகழ்வாக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பல திருநெறிய சிந்தனைகள், திருமுறை சிந்தனைகள் என்று பல்வேறு அறிஞர் பெருமக்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தங்களுடைய பொன்னான நேரத்தினை இந்த மாணவ சமுதாயத்திற்காக அளித்து வருகிறார்கள். அவர்கள் அனைவருக்குமே நம்முடைய சிவஸ்ரீ அண்ணா இணையதளத்தின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் இணைந்து இந்த ஒரு நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்கி வருகின்ற பணியினை செய்து வருகிறார்கள். குறிப்பாக ஈழ தேசத்திலே கடந்த சில ஆண்டுகளாக மக்கள் பெரிதும் துன்புற்று வருகிறார்கள். பல்வேறு இடையூறுகள் ஏற்படுகின்றன என்று அவ்வப்பொழுது கேள்விப்பட்டு மனம் வருந்துவோம். ஆனால் இந்த திருமுறை பாராயணத்தின் மூலமாக ஈழ தேசம் முழுவதும் வாழ்கின்ற அனைத்து குழந்தைகளும் சிவபெருமான் அருளாலே எல்லா நலங்களும் கிடைக்கப்பெற்று நலமாக வாழ்வார்கள் என்பதில் எந்தவொரு ஐயமும் இல்லை.
சில நேரங்களிலே வேலைப்பளு காலமாக நாம் அவ்வப்பொழுது யூடியூப் சேனல் மூலமாக இந்த நிகழ்ச்சியினை பார்த்துள்ளோம். ஒவ்வொரு குழந்தைகளும் ஆர்வமாகவும் அத்துடன் அவர்களை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உற்சாகப்படுத்தி ஒவ்வொரு தேவார பாடல்களையும் திருவாச பாடல்களையும் பாட வைப்பது மிகவும் பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் உள்ளது. குழந்தைகளும் மிகவும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை சிறப்பித்து வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து நடத்தி வருகின்ற நம்முடைய போற்றுதலுக்குரிய கலைஞான சுடர் ஸ்ரீமதி சுபாஷினி அம்மையார் அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வருகின்ற திருநெறி செல்வி தேஜஸ்வினி அவர்களுக்கும், திருநெறி செல்வி திரு சாகரி புஷ்பேந்திரன் அவர்களுக்கும், மற்ற உதவி புரிந்து வருகின்ற அத்தனை அடியார் பெருமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் எங்களுடைய இணையதளத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி மட்டுமல்லாது எல்லா நிகழ்ச்சிக்கும் மிகவும் உறுதுணையாக இருந்து வருகின்ற லண்டன் சைவ முன்னேற்ற சங்க ஸ்தாபகர் சைவ தொண்டர் VR Ramanathan ஐயா அவர்களுக்கும் இந்த தருணத்திலே எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து இந்த நிகழ்வானது சிறப்பாக நடைபெற்று நல்லதொரு இளம் சைவ சமுதாய மக்களை உருவாக்கும் முயற்சியிலே ஈடுபட்டு எதிர்காலத்திலே இந்த குழந்தைகள் எல்லாம் உலகெல்லாம் சென்று எல்லா நாடுகளுக்கும் சென்று மேலும் சைவ நெறியை பரப்ப வேண்டும் என்று இந்த தினத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு பிள்ளையார்பட்டி கற்பகவிநாயகப் பெருமான் அருளாலும் பார்வதி பரமேஸ்வரர்களாலும் குருநாதர் சிவஸ்ரீ அண்ணாவின் ஆசியோடும் இந்த குழந்தைகள் அனைத்து குழந்தைகளும் கல்வியில் மேன்மையடைந்து எல்லா நலன்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. சிவா திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரம்.